Hi friends, Mumbai Indians அணியுடைய கேப்டனாக வந்து யுவராஜ் வந்து ஆக போகிறாரு. அது எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். ஹிட்மேன் Rohit Sharma பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து பயிற்சியில் வந்து ஈடுபடும் பொழுது அவருக்கு வந்து தசை பிடிப்பு வந்து ஏற்பட்டு ரொம்பவே வந்து அவதிப்பட்டிருக்காரு. இந்த விஷயம் வந்து மும்பை ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களுக்குமே பெரிய ஒரு வருத்தத்தை வந்து கொடுத்துருக்கு. சச்சின் டெண்டுல்கரும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் தான் இருக்காராம். ஏன் அப்படின்னா வந்து Rohit Sharma வந்து உலகக்கோப்பையில் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை நட்சத்திரம், ஓப்பனிங் இறங்கி அதிரடியாக விளையாடக்கூடிய ஒரு பிளேயர். ஐபிஎல்லை விட உலகக்கோப்பை அப்படிங்கிறது தான் இந்தியர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இந்த தசைப்பிடிப்பு பிரச்சனை வந்து பெரிதாக உருவெடுத்துச்சு அப்படின்னா ரோஹித் வந்து ஓய்வெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா உலகக்கோப்பையில் ஒரு சில போட்டிகளில் வந்து Rohit Sharma விளையாட முடியாத சூழ்நிலை கூட வந்து உருவாகலாம். அதனால் ரசிகர்கள் எல்லாருமே மிகுந்த ஒரு வருத்தத்தில் வந்து இருக்காங்க. இது பற்றி பார்த்தீங்க அப்படின்னா Mumbai Indians அணி நிர்வாகம் வந்து என்ன கருத்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, Rohit Sharma வந்து இப்போ வந்து நல்லா இருக்காரு, எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. இருந்தாலும் வந்து அவருடைய உடல் தகுதி அப்படிங்கிறது வந்து உலகக்கோப்பைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடர்ந்து வந்து பல போட்டிகளை வந்து ரோஹித் வந்து விளையாண்டுட்டு வராரு. இந்திய அணியிலே வந்து விளையாண்டாரு. இப்போ ஐபிஎல்லையும் வந்து அதிகமாக சிரமம் எடுத்து விளையாண்டுட்டு வந்துட்டு இருக்காரு. நாங்கள் வந்து ஓய்வு எடுத்துக்க சொன்னாலும் ரோஹித் வந்து கேப்டன் அப்படிங்கிற முறையினால் வந்து ஓய்வு எடுத்துக்கிறது கிடையாது. இருந்தாலுமே வந்து ரோஹித்துக்காக இல்லை அப்படின்னாலும் உலகக்கோப்பை வந்து மனசில் வச்சுக்கிட்டு ஒரு சில போட்டிகளில் வந்து ரோஹித்துக்கு வந்து ஓய்வு அளிக்கலாம் அப்படின்னு நாங்கள் வந்து இருக்கோம். அது எந்தெந்த போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பிளே ஆஃபுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து கிட்டத்தட்ட உறுதி பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி உறுதியான பிறகு வந்து ஒரு சில போட்டிகளில் வந்து ரோஹித் சர்மாவுக்கு வந்து ஓய்வு கொடுக்கலாம். அப்போ தான் வந்து அவர் வந்து செமிஃபைனல், ஃபைனல் போன்ற போட்டிகளில் வந்து அவர் வந்து சிறப்பாக விளையாட முடியும். அதே மாதிரி வந்து உலகக்கோப்பையிலே வந்து ரோஹிட்டால் வந்து சிறப்பாக விளையாட முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. Rohit Sharma வந்து விளையாடாத போட்டிகளில் அவருக்கு வந்து ஓய்வு கொடுக்கப்பட்ட போட்டிகளில் வந்து அனுபவம் வாய்ந்த வீரரான Yuvraj Singh வந்து Mumbai Indians அணியை வந்து வழிநடத்துவார் அப்படின்னு Mumbai Indians நிர்வாகம் தரப்புலேருந்து ரோஹிட்டோட உடல் தகுதி குறித்தும் கேப்டன்ஷிப் குறித்தும் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ Rohit Sharma வந்து சிறப்பாக வந்து செயல்படுவார். அதே நேரம் அவருக்கு ஓய்வு தேவை அப்படிங்கிற காரணத்தினால இந்த முடிவை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ Mumbai Indians அணி நிர்வாகம் எடுத்த முடிவு வந்து சரியா தவறா அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.